தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பை உண்டாக்கி வருகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்த செய்தி மற்றும் மறுநாளே annamalaiயும் டெல்லி பயணம் மேற்கொண்டது ஆகிய இரண்டு முக்கிய காரணங்கள் தமிழக அரசியலில் பரபரப்பை உண்டாக்கியிருக்கும் நிலையில் திமுக நடத்திய முதல்வர்கள் மாநாடு செய்தியெல்லாம் பின்னுக்கு சென்றிருக்கிறது. இந்த சூழலில் annamalaiயின் திடீர் பயணம் ஏன் என்ற கேள்விக்கு இன்று மாலை annamalai செய்தியாளர் சந்திப்பில் அதற்கான விடை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இவற்றை தாண்டியும் annamalai சில முக்கிய விஷயங்களை உள்துறை அமைச்சரிடம் கலந்தாலோசனை செய்யவிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று முன்தினம் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்து பேசினார். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த சந்திப்பின் போது தமிழக அரசியல் நிலவரங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது என்ற செய்திகள் இரண்டு தரப்பிலும் உறுதி செய்யப்பட்டது. அதிமுக சார்பில் முதலில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே amitshahவிடம் சந்திக்க இருந்த நிலையில் மூத்த தலைவர்களையும் amitshah அழைத்திருந்தார் என்றும் அதன் பிறகே அவசர அவசரமாக முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் டெல்லி சென்றனர். அப்போது பாஜக தரப்பில் மூன்று முக்கிய விஷயங்கள் பேசப்பட்டது. ஒன்று, பாஜக கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த தொகுதிகளை ஒதுக்குவது. இரண்டாவது, ஒருங்கிணைந்த அதிமுகவை மூன்று மாதத்திற்குள் உருவாக்குவது. மூன்றாவது, பாஜக மாநில தலைமையுடன் முரண்பாட்டை கடந்து ஒன்று சேர்ந்து பயணிப்பது என்ற மூன்று விஷயத்தை amitshah உறுதியாக கூறியிருக்கிறார். அதிமுக தரப்பில் கூட்டணி சம்மதம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் மாநில பாஜக நிர்வாகிகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படவும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மாநில நிலவரங்கள் குறித்து பேச annamalai டெல்லி அழைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் அடுத்த சில நாட்களில் annamalai மீண்டும் பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்ட அறிவிப்பு வெளியாக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. annamalai இன்றைய தினம் பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து சென்னை திரும்பியதும் பல முக்கிய விஷயங்கள் குறித்து அவர் பதில் கொடுப்பார் எனவும், அதுவரை அதிமுக பாஜக கூட்டணி என தமிழக ஊடகங்களில் முன்னிலைப்படுத்தப்படும் செய்திகள் அனைத்தும் உறுதியான தகவலாக இருக்காது எனவும் கூறுகின்றன டெல்லி வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.